C M F by Nothing இந்த பிராண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு சிக்ஸ் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு ஹெட்ஃபோன் ப்ரோ இந்த ஹெட்ஃபோனை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பல பிராண்ட்ஸ் ஹெட்ஃபோன்ஸ் லான்ச் பண்ணுறது கிடையாது. டிடபிள்யூஎஸ், ப்ளூடூத் இந்த மாதிரி பல விஷயங்கள் லான்ச் பண்ணுறாங்க ஒழிய ஹெட்ஃபோன்ஸ் கம்மியான பிராண்ட்ஸே லான்ச் பண்ணுறாங்க. அதுவும் இவங்க பார்த்தீங்கன்னா ஹைரஸ் ஆடியோவோட ஹண்ட்ரட் ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப்போட ஒரு சில நிறையா யூசபிள் ஃபீ ஃபீச்சர்ஸ்லாம் கொண்ட இந்த ஹெட்ஃபோனை இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் செவன் தௌசண்ட் ருபீஸுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர் குஷன் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இயர் குஷன் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதான் அந்த சிஎம்எஃப் பை நத்திங்னுடைய ஹெட்ஃபோன் ப்ரோனுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். நம்மக்கிட்ட வந்திருக்கிறது லைட் க்ரீன் கலர். இது தவிர லைட் கிரே மற்றும் டார்க் கிரே இரண்டு மொத்தமாக மூணு கலர் அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ பின்புறத்தை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டெய்லர்டு ஆடியோ கொடுத்துருக்காங்க. உங்களுடைய காதோட அமைப்புக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு ஆடியோ கிடைக்கும். அடாப்டிவ் ஏஎன்சி இதில் இருக்குங்கிறாங்க. ஸ்பேஷியல் ஆடியோ இருக்குது. ஃபார்ட்டி எம்எம் டிரைவரோட ஹைரஸ் சப்போர்ட், ஹைரஸ் ஆடியோக்கான சர்டிஃபிகேஷனோட எல்டாக் சப்போர்ட்டோட வருது. நூறு ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டைல் பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி டச் கண்ட்ரோல்லாம் கிடையாது. எல்லாமே ஃபிசிக்கல் பட்டன்ஸை ப்ரெஸ் பண்ணி டேர்ன் பண்ணி உங்களுடைய ஹேண்ட் ஃபீல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா விஷயங்களும் நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடுவோம். ஸோ இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்ரைட், பாக்ஸை திறந்தோடனே சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஃபார்ம் ஃபேக்டரில் இவங்களுடைய யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவலில் எல்லா விஷயங்களும் இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக கூடிய எல்லா விஷயங்களும் இதில் போட்டிருக்காங்க. ஸோ இதை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை வாசிச்சு பார்த்துக்குங்க. நம்மள பல பேர் யாருமே யூசர் மேனுவலில் வாசிக்கிறது கிடையாது. ஓகே, இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. பட் நல்ல ஒரு ஹை குவாலிட்டி ப்ராடக்ட் கையில் எடுத்தோடனே ஒரு ஹை குவாலிட்டி ப்ராடக்டை எடுக்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. இது தவிர பாக்ஸுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சாஃப்ட் கேரி பவுச் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் சிஎம்எஃப் பை நத்திங் அப்படிங்கிற அவங்களுடைய ப்ராடக்டினுடைய பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. சிஎம்எஃப் அப்படிங்கிறது colour, material and finishing. So இவங்களுடைய இந்த ப்ராடக்ட் வந்து எல்லா ப்ராடக்ட் போலையும் டிசைனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் இதுலேயும் நம்ம நல்ல ஒரு குவாலிட்டியான டிசைன் நம்ம எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஆடியோ ஜாக்கும் உங்களுக்கு பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. பட் இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி டைப் சி கேபிள் பாக்ஸுக்குள்ளே கொடுக்கல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பல ப்ராடக்ட்ஸ் இந்த யூஎஸ்பி டைப் சி கேபிளை கொடுக்கறத நிறுத்திடுறாங்க. கொஞ்சம் ஃபங்கியாக இந்த கலர் லைட் க்ரீனில் இருக்கே, கொஞ்சம் வித்தியாசமாக ஆக்கி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இயர் குஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு கிட்ட இருக்கிற இயர் குஷனுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு கலர். ஸோ ஆரஞ்சு கலரும் இந்த லைட் க்ரீனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான காம்பினேஷன் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே எந்த விதமான மேனுவல்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா இதை அப்படி லைட்டாக அப்படி ட்விஸ்ட் பண்ணால் போதும், இது ஓடியாந்துரும். லெஃப்டில் லெஃப்டை மாட்டிட்டு ரைட்டில் ரைட்டை மாட்டிடுறோம், அவ்வளோதான். ஸோ ஒரு டூயல் கலர் ஃபினிஷிங் நமக்கு இப்போ கிடைக்குது. ஸோ இந்த ப்ராடக்டினுடைய பட்டன்ஸ், கண்ட்ரோல்ஸ் எல்லாமே எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டிக்கர் எடுத்தோடனே இங்கே கீழே வந்து சிஎம்எஃப் பை நத்திங் அவங்களுடைய பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பவர் ஆன் பவர் ஆஃப்க்கான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. எனர்ஜி ஸ்லைடர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஈக்குவலைசர் மோடுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு பல ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஆடியோ போட்டு யூஸ் பண்ணி வயர்டு ஹெட்ஃபோன்ஸை யூஸ் பண்ணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜிங் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் பண்ணுறதுக்கான யூஎஸ்பி டைப் சி கொடுத்துருக்காங்க. வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபிசிக்கலாக டேர்னிங் நாப்ஸ் இருக்குது. இந்த நாப்ஸை நம்ம டேர்ன் பண்ணுறப்போ ஒரு டாக்டைல் ஃபீட்பேக் நமக்கு கிடைக்குது. இது தவிர உங்களுக்கு மைக்ஸ், நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்டுடைய டிசைன், இந்த குஷனுடைய சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. மேலேயும் உங்களுடைய அந்த குவாலிட்டி ஆஃப் ஹெட்செட் நல்லா இருக்குது. பட் தலையில போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்ல முடியும். உங்களுடைய தலையோட சைஸுக்கு ஏத்தாப்புல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டேர்ன் பண்ணிக்கணும்னா நைன்டி டிகிரி வரைக்கும் டேர்ன் ஆகுது. பட் உங்களால் ஃபோல்டிங் பண்ண முடியாது. ஃபோல்டபுள் டிசைன் இது கிடையாது. ஸோ எங்கேயும் நீங்கள் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இதை இந்த மாதிரி மடித்து வச்சு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த சாஃப்ட் கேஸுக்குள்ளே இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா ப்ரொடெக்டிவாக எங்கே வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுங்கிற இடத்துக்கு நல்லாவே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இப்போ இதை நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு இதோடைய ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். நத்திங் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப் இருக்குது. இதை நீங்கள் ஆப் ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி ஆகணும். இந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேட்டரி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்குது. அது தவிர நாய்ஸ் கேன்சலேஷன் மோட்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். லோ, ஹை, அப்புறம் அடாப்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் நான் எப்பயும் சூஸ் பண்ணுறது. ஸோ டிரான்ஸ்பரன்சி மோடுக்குள்ள இதில் எனேபிள் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்பேஷியல் ஆடியோ நீங்கள் எனேபிள் பண்ணணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஹியரிங் கெப்பாசிட்டிக்கு ஏற்றாப்புல உங்களுடைய சவுண்ட் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஈக்குவலைசர் மோட், பல விதமான ஈக்குவலைசர் இதில் இருக்குது. பாப், ராக் இதெல்லாம் தவிர கஸ்டம் ஈக்குவலைசருக்கான சப்போர்ட் இதில் கொடுத்துருக்காங்க. இது தவிர கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கண்ட்ரோல்ஸ் என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சிங்கிள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வாய்ஸ் அசிஸ்டன்ட்டு இல்லாட்டி நாய்ஸ் கண்ட்ரோல், ஸ்பேஷியல் ஆடியோ எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நாய்ஸ் கண்ட்ரோல் நான் வச்சுக்கிறேன். Transparency between A N C and transparency mode change பண்ணிக்கிறதுக்கு நான் டாகிள் மாதிரி வச்சிருக்கேன். ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா ப்ராபப்ளி இந்த ஸ்பேஷியல் ஆடியோ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணால் ஸ்பேஷியல் ஆடியோ. எனர்ஜி ஸ்லைடர் என்ன பண்ணும் அப்படிங்கிறது பேஸ் டியூனிங் பண்ணுமா இல்லை ட்ரெபிள் டியூனிங் பண்ணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். பேஸ் டியூனிங்லேயே நம்ம இருக்கட்டும். எனர்ஜி ஸ்லைடர் கொடுத்த எனர்ஜிங்கிற பேருக்கு ஏற்றாப்புல பேஸை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துக்கலாம். ரோலர், அதாவது மற்ற சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோல் பண்ணி வைக்கிறது ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா நாய்ஸ் கண்ட்ரோலும் பண்ணிக்குது.
அது தவிர உங்களுக்கு சிங்கிள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ப்ளே பாஸும் பண்ணிக்குது. டபுள் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்கிப் ஃபார்வர்ட், இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் எது எது வேணுமோ உங்கள் இந்த அந்த ரோல் பண்ணக்கூடிய அந்த பட்டனுமே நீங்கள் press and hold, single press, இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்தையும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கேமிங் விளையாடுறப்போ உங்களுக்கு லோ லேக் மோட் வேணும்னா அதை நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். பட் இது உங்களுக்கு வயர்டு கொடுத்துருக்கறனால நீங்கள் கேம் விளையாடணும்னு வச்சிங்கன்னா வயர்டு கனெக்ஷனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டூயல் டிவைஸ்க்கான சப்போர்ட் இதில் இருக்குது. மற்ற டிவைஸ் செட்டிங், அதாவது இதனுடைய ஆடியோ குவாலிட்டி எல்டாக் வேணுமா ஏஐசி வேணுமா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். எல்டாக் நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்குவோம். பட் எல்டாக் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் பேட்டரி கொஞ்சம் அதிகமாக செலவாகும். இவ்வளோ தான் ஃபீச்சர்ஸ் இந்த நத்திங் எக்ஸ் ஆப்பினுடைய கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ். ஹெட்ஃபோன் ப்ரோ பார்த்தீங்க அப்படின்னா தலையில போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. என்ன மாதிரி கண்ணாடி போடுறவங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, கண்ணாடியோடு சேர்த்து நம்ம ஹெட்ஃபோன்ஸில் ரொம்ப அழுத்தம் கொடுக்குறப்போ காதில் வந்து இந்த இடத்துல இரிட்டேஷன் வரும், வலி வரும். ஸோ அது வந்து இந்த குஷனுடைய குவாலிட்டி நல்லா இருக்கிறதுனால காதில் நான் எவ்வளோ நேரம் போட்டாலும் எனக்கு வந்து அந்த கண்ணாடியோடைய அழுத்தம் எனக்கு தெரியல. அதே மாதிரி தலையில மேல்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த அழுத்தமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ லாங் ஹவர்ஸ்க்கு இந்த ப்ராடக்ட்டை தாராளமாக போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம், கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது அடுத்ததாக இதோடைய கண்ட்ரோல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் யூஸ் ஆகணும். உங்களுக்கு ரெண்டு மூணு நாள்லேயே நான் யூஸ் ஆகிட்டேன். இந்த ப்ராடக்ட் நான் தலையில் வச்சு நான் போட்டிருக்கிறப்பவே எந்த கண்ட்ரோல் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உதாரணத்துக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான நாப் இருக்குது. அந்த பட்டனையே ப்ரெஸ் பண்ணாதான் உங்களுக்கு பாட்டு ப்ளே ஆகும், பாஸ் ஆகும், அந்த கண்ட்ரோல்ஸாக இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களோட எனர்ஜி ஸ்லைடர் அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் அப்படி தொட்டு தொட்டு பார்த்தாலே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் matter of getting used to, கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு பழகிடும். ஸோ கண்ட்ரோல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. தலையில் பாட்டு பாட்டு தலையில் நீங்கள் ரொம்ப நேரம் போட்டிருந்தாலும் எந்த அழுத்தமும் கிடையாது. ஃபிட் அண்ட் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குன்னு சொல்லிடலாம். டிசைன் இது ஒவ்வொருத்தருடைய பர்சனல் பர்செப்ஷன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலர் ரெண்டு கலரில் போட்டு யூஸ் பண்ணுறது பிடிச்சிருக்கா, இல்லை சிங்கிள் கலர் பிடிச்சிருக்கா, இந்த ரவுண்டு பிடிக்கவே இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த டிசைன் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனாலையும் பார்வை வந்து ஒரு வித்தியாசமான ஹெட்ஃபோன் தலையில போட்டிருக்கானே சொல்லிட்டு எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய டிசைனாக இருக்கிறதுனாலையும் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு க்ரீன் கலர் பிடிக்கல அப்படின்னா இந்த லைட் கிரே, அது கிட்டத்தட்ட ஒயிட் மாதிரி தான் இருக்கு. அப்புறம் பிளாக் கலர் கன்வென்ஷனலாக எல்லாரும் வாங்கக்கூடிய அந்த கலரும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. இந்த ப்ராடக்ட்டை நான் யூஸ் பண்ணுறப்போ ஆஃபீஸ் கால்ஸ் நிறைய எடுத்தேன். ஆஃபீஸ் கால்ஸ் எடுக்கிறதுக்கு சீம்லெஸ்ஸாக இருந்துச்சு. மைக்கோடைய குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க பேசுறதும் எனக்கு கிளியராக கேட்டுச்சு. கால்ஸ் பேசுறதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸ் கேன்சலேஷன் சூப்பராக ஒர்க் ஆகுது. கேமிங் விளையாடுறதுக்கு ஓகே, லோ லேட்டன்சி மோட்ல எனேபிள் பண்ணிட்டு நீங்கள் கேம் விளையாடலாம். ஆல்ரைட், முக்கியமான விஷயம் சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த ப்ராடக்ட்டில் இதோடைய பேஸ் வந்து ரொம்ப என்ஜாயபிள் பேஸாக இருந்துச்சு. மற்ற ஃப்ரீக்வன்சி கலங்கடிக்காமல் ரொம்ப ஒரு கிளியரான ஒரு பேஸ், ஒரு தம்பிங் நேச்சுரல் பேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பேஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த எனர்ஜைசர் பாரை வச்சு, சாரி இந்த எனர்ஜி ஸ்லைடரை வச்சு அப்படி டேர்ன் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த பேஸ் இன்க்ரீஸ் ஆகுறது ரியலாக ஃபீல் ஆகுது. இது வந்து கிமிக்காகவும் கொடுக்கல, அந்த ஈக்குவலைசர் செட்டிங்ஸ்லேயே பேஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி உங்க கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு பேஸ் பிடிக்கல, நீங்கள் கேட்கக்கூடிய பாட்டு வந்து பேஸ் இன்டென்சிவ் பாட்டு கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த பட்டனை வச்சு நீங்கள் டேர்ன் டவுன் பண்ணிக்கலாம்.
மற்றபடி எந்த ஃப்ரீக்வன்சி எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்குது. உங்களுக்கு வாய்ஸுடைய கிளாரிட்டி நல்லா இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுடைய செப்பரேஷன் கிளாரிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவன் தௌசண்ட் ருபீஸ் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் அருமையாகவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். நாய்ஸ் கேன்சலேஷன் நல்லா இருக்கு. பட் ஒரு ப்ரீமியம் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கு இதை நம்ம அதை ப்ரீமியம்னா இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த சென்னைசர், போஸ் இந்த மாதிரி ப்ராடக்ட்டை யூஸ் பண்றவங்களுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நாய்ஸ் கேன்சலேஷன்ல மட்டும்தான் அவங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். நாய்ஸ் கேன்சலேஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா இதுல நல்லா இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த ப்ரீமியம் செக்மெண்ட்ல அதை விட அருமையா இருக்கும். ஸோ இது இதுலேயும் நான் போட்டு நான் ஃப்ளைட் எல்லாம் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டேன். எந்த எனக்கு ஃப்ளைட்டுடைய சவுண்டு, ட்ரெயினுடைய சவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கட் ஆகி மியூசிக் மட்டுமே கேட்டுச்சு. ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குறப்ப மற்ற மிஷின் சவுண்டு எதுவுமே கேட்காம, ஒரு ஹம்மிங்னஸ் சவுண்டு எதுவுமே இல்லாமல் ஏசியோடைய சவுண்டு எல்லாம் கட் ஆகிட்டு உங்களுக்கு கிளியரான பாட்டு மட்டும் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு இதில் கொடுக்குது. பட் உங்களுக்கு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் போட்டு வாங்குனீங்க அப்படின்னா இன்னமும் உங்களுக்கு ஏஎன்சி பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதான் நான் சொல்ல வந்த பாயிண்ட். உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி மோட் இருக்கு, ஒர்க் ஆகுது. பட் டிரான்ஸ்பரன்சி மோட் எனக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகாததுக்கான காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு சைடில் மைக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில், அதான் அந்த டிரான்ஸ்பரன்சி ஒர்க் ஆகக்கூடிய மைக்கு. அதுலேருந்து வாங்கி கொஞ்சம் உள்ளே வர்றப்போ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒரு சின்ன ஒரு லேக் இருக்குது. ஸோ ரியல் டைமில் அந்த டிரான்ஸ்பரன்சி கொஞ்சம் ஒர்க் ஆகலை. நான் ரொம்ப எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா பேட்டரி லைஃப் தாறுமாறாக இருக்குங்க. அவங்க சொல்றது ஏஎன்சிலாம் நீங்கள் ஆன் பண்ணாலுமே ஃபிஃப்டி ஹவர்ஸ் வரைக்கும் வரும் அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி வந்துச்சு. ஏஎன்சி ஆன் பண்ணி தான் நான் யூஸ் பண்ணேன். ஏஎன்சி நான் டிசேபிள் பண்ணவே இல்லை. ஃபிஃப்டி ஹவர்ஸ்க்கு மேலே வந்துச்சு. ஏன்னா வால்யூம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே வைக்க மாட்டேன். ஸோ ஒரு கம்மியான வால்யூம் வச்சு கேட்குறப்போ sixty hours sixty five hours வரைக்கும் எனக்கு பேட்டரி லைஃப் கிடைச்சது. ஸோ அவ்வளோத்துக்கு தாறுமாறான ஒரு பேட்டரி லைஃப் இதில் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா குவிக் சார்ஜ், இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சார்ஜ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நீங்கள் பாட்டு கேட்கறதுக்கு, ஒரு அவசரத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் சார்ஜ் போட்டாலே போதும், ரொம்ப நேரம் உங்களுக்கு பாட்டு கேட்கறதுக்கு. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் கால்ஸ் எடுக்கிறதுக்கு, இல்லை நம்ம ரெகுலராக பாட்டு கேட்கறதுக்கு, ட்ராவலுக்கு, இந்த மாதிரி ஒரு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு ஹெட்ஃபோன் நீங்கள் வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சிஎம்எஃப்னுடைய ஹெட்ஃபோன் ப்ரோ இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. இதோடைய மடித்து நீங்கள் பாக்ஸுக்குள்ளே வச்சு இல்லை உங்களுடைய சூட்கேஸில் வச்சு காம்பேக்ட் ஆக்கி கொண்டு போக முடியாது. காம்பேக்ட், மாடுலர் எல்லாமே சொல்கிறாங்க. பட் இது எல்லாமே இந்த ப்ராடக்டினுடைய அவைலபிலிட்டியை பொறுத்து இருக்குது. ஸோ இவங்க சொல்லக்கூடிய இந்த குஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் வரும். பட் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு shelf life of the product இன்னுமே அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிய முக்கியமான தெரிஞ்ச வேண்டிய விஷயம். பட் இந்த வெயிட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய ப்ரீமியம் குவாலிட்டி எனக்கு வந்து இதை நான் யூஸ் பண்ணுறப்போ எடுத்துகிட்டு போகிறப்போ சும்மா கழுத்தில் மாட்டிக்கப்போ ப்ரீமியம் குவாலிட்டி தான் எனக்கு ஞாபகப்படுத்த வெளியே இந்த வெயிட் வந்து எனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியல. பட் சில பேருக்கு லைட் வெயிட்டாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பாயிண்ட்டை நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் சிஎம்எஃப்னுடைய ஹெட்ஃபோன் ப்ரோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் giridhar. நன்றி, வணக்கம்.
Giri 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 Giridhar.
Get it, get it.